அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, சிறந்தவர்களே, ஒரு சஹாபி அத்தஹியாத்தில் இந்த துவாவை ஓதினாங்க. என்ன துவா? இது அஹமதில் வரக்கூடிய விஷயம். என்ன துவா ஓதினாங்க? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னலக்கல் ஹம்த் லா இலாஹ இல்லா அன்த வஹ்தக லா ஷரீக லக் அல் மன்னான் பதி அஸ் சமாவாதி வல் அர்ல் ஜுல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னத வ அஊது பிக மினன்னார். இந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டுக்கொண்டிருந்தாங்க. கேட்டு போட்டு மற்ற சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, இந்த சஹாபி ஓதின துவாய்க்கு தானே மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு துவா. என்னுடைய உயிர் யாருடைய கைவசம் இருக்குதோ, அதாவது அல்லாஹு மீது சத்தியம் பண்ணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த துவாவை யார் ஓதிவிட்டு எதையெல்லாம் கேட்பாங்களோ அல்லாஹ் நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ் நிறைவேற்றி தந்தே தீருவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன துவா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னலக்கல் ஹம்த் லா இலாஹ இல்லா அன்த வஹ்தக லா ஷரீக லக் அல் மன்னான் பதி அஸ் சமாவாதி வல் அர்ல் ஜுல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கய்யூம் இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னத வ அஊது பிக மினன்னார். இவ்வளோ தான்.